அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று நட்சத்திரங்களும் மூன்று திதிகளும் கூடி வரக்கூடிய நாளில் பஞ்சமி திதி. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்யும் முறை பற்றி நமது சேனலில் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். நீங்கள் வாராகி தேவி வழிபாடு செய்து முடித்த பின் இரவு தூங்கும் முன் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வழிபாட்டின் முழு பலனும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பொதுவாக வீட்டில் நடக்கக்கூடிய விசேஷ வைபவங்களிலும் கோயிலில் நடக்கக்கூடிய விசேஷ வைபவங்களிலும் இறுதியாக ஆரம் கலைப்பது, அதாவது ஆரத்தி எடுப்பது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாக கருதப்படுது. இன்றைய நாளில் இந்த முறைப்படி நீங்கள் ஆலம் கரைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்கி தெய்வ சக்தி அதிகமாகிறத உங்களால் நிச்சயமாக உணர முடியும். அதிலும் குறிப்பாக தீராத மனவேதனையில் இருப்பவர்கள், தீராத பண கஷ்டத்தில் இருப்பவர்கள், என்னால் எதையுமே சமாளிக்க முடியல, எல்லாமே எனக்கு எதிராக இருக்குது, என்னால் எதையுமே புதிதாக முயற்சி செய்ய முடியல, எனது மனம் ஒரே குழப்பத்தில் இருக்குது அப்படிங்கிறவங்களாம் இன்று தவறாமல் வாராகி தேவி வழிபாடு செய்துட்டு இந்த ஒரு எளிமையான சூட்சும பரிகாரத்தையும் செய்யுங்க. அதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணுங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குங்குமம் எடுத்துக்கோங்க. அந்த குங்குமத்தின் மீது ஒரு வெற்றிலையை நல்லா காம்பை நீக்கிட்டு வெற்றிலை நல்லா கிழிச்சு, அதாவது கட் பண்ணி அதோட போடுங்க. போட்டுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து கட் பண்ணுங்க. கட் பண்ணி அந்த எலுமிச்சை சாறை அந்த குங்குமத்துக்கு மேலே ஊற்றுங்க. ஊற்றிட்டு அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணீர் ஊற்றுங்க. அதாவது குங்குமம், வெற்றிலை, எலுமிச்சை சாறு இதெல்லாம் ஊற்றிட்டு இதன் நடுவே ஒரு துண்டு வெத்தலையை வச்சு அந்த வெத்தலை மேலே ஒரு கற்பூரத்தை வைங்க. வச்சு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜையில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுக்கும் ஆரத்தி எடுங்க. வலம் இருந்து இடம் மூன்று முறையும் இடமிருந்து வலம் மூன்று முறையும் ஆரத்தி எடுத்துட்டு அந்த கற்பூரம் எரிஞ்சிட்டு இருக்கிற கற்பூரத்தோடு அந்த வெத்தலையும் குங்குமமும் எலுமிச்சை சாறும் கலந்த கலவை, அதில் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்துக்கோங்க. ஏன்னா எலுமிச்சை சாறு கொஞ்சமாக தான் இருக்கும் இல்லையா, கொஞ்சம் தண்ணீர் சேர்த்துக்கலாம், தவறு கிடையாது. இதை கொண்டு போய் உங்கள் வீட்டுக்கு வெளியில், அதாவது நிலைவாசலுக்கு வெளியில் கொண்டு போய் ஊற்றிடணும். இவ்வாறு செய்கிறதுனால தெய்வத்துக்கு இருக்கக்கூடிய கண்திஷ்டி தோஷங்கள் கூட நிச்சயமாக நீங்கும்னு சொல்லப்படுது. அதாவது அந்த வீட்டில் தெய்வ சக்தியானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். தெய்வ சக்தி அதிகரிக்க ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த வீட்டில் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இப்போ நான் சொன்ன தகவலில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக சூட்சுமங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.